வாட்ஸ்அப்பை தடை செஞ்சா இந்தியாவில் ரெண்டு கட்சி அழிஞ்சிடும். ஒன்று பாஜக, இன்னொன்று நாம் தமிழர் கட்சி. வாட்ஸ்அப்பில் வர பொய்களை, கட்டுக்கதைகளை ரொம்ப சீரியஸாக மேடைகளில் பேசி மக்களை முட்டாளாக்குற வேலைகளில் வடக்கில் பாஜக எப்படியோ அதே மாதிரி தெற்குல நாம் தமிழர் கட்சி. முக்கியமாக அதோட தலைவர் seeman. அறிவியல், மருத்துவம், வரலாறுன்னு கேட்கிறவன் காது மேலேயே ஏறி செய்கிற அளவுக்கு பொய்களையும் அவதூறுகளையும் கடந்த சில மாதங்களா மட்டும் seeman சொல்லியிருக்காரு. அப்படி வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டியில படிச்சு seeman மக்கள் கிட்ட, பொது மேடைகள்ல, மீடியா கிட்ட சொன்ன முட்டாள்தனமான பொய்களையும் ஆபாச அருவருப்பான கருத்துக்களையும் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இது அரசியல் வித் அலெக்ஸ். வாங்க ஷோக்குள்ள போகலாம். நாம வாங்குற அஞ்சு பத்துக்கு அறகுறை அரசியலோட நிப்பாட்டிக்கணும். டீப்பா அறிவியல் கூடலாம் விளையாடக்கூடாது. என்னத்தையாவது எங்கேயாவது படிச்சுட்டு அதை அறிவியல் கருத்துன்னு பொதுமக்கள் கிட்ட வந்து வாந்தி எடுக்கிறத seeman ஆரம்பத்துல இருந்தே பண்ணிக்கிட்டு இருக்காரு. தேனீக்கள் என்ற ஒரு இனம் இல்லை என்றால் நாலு ஆண்டுகள் கூட மனித இனம் வாழாது, அழிஞ்சிடும். இத அறிவியல் விஞ்ஞானி ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனே சொல்லியிருக்காருன்னு பிரச்சாரத்துல அடிச்சு விட்டாரு.
இப்ப பாருங்க, தேனீக்கள் என்ற ஒரு இனம் இல்லை என்றால் நாலு ஆண்டுகள் கூட மானுட இனம் இருக்காது, அழிந்து விடும்னு நான் சொன்னா நீங்க நம்ப மாட்டீங்க. உலக உலக அறிவியல் பேரறிஞர் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் சொல்றான், நாலு ஆண்டு கூட மானுட மனிதன் வாழ முடியாதான்னு.
ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் இவர்கிட்ட தனியா எதுவும் வந்து சொன்னாரா என்னன்னு தெரியல. ஆனா இது முழுக்க முழுக்க பொய். இந்த பொய் seeman இல்லாம பரவலா வாட்ஸ்அப்ல பரவற பொய் தான். இது தொடர்பா ஸ்னோப்ஸ் என்ற இணையதளம் ஐன்ஸ்டீனின் புத்தகங்களை ஆய்வுக்கு உட்படுத்தி கட்டுரை ஒன்றை வெளியிட்டுச்சு. அவரோட எழுத்துக்கள், உரைகள், அறிக்கைகள், மேற்கோள் தொகுப்புகள்னு எதுலையும் தேனிங்கிற வார்த்தையே இல்லைன்னு சொன்னாங்க. ஏன்னா அவரு இயற்பியல் விஞ்ஞானி. அறிவு கிலோ என்ன விலைன்னு கேட்கிற மாதிரி பல நேரம் seeman முட்டி வழியா தான் யோசிப்பாரு. துளசி செடி இருபது மணி நேரம் ஆக்சிஜனையும் நாலு மணி நேரம் ஓசோனையும் வெளியிடுகிறது. ஆலமரமும் அரச மரமும் இருபத்தி நாலு மணி நேரமும் ஆக்சிஜனை வெளியிடும்னு தன்னோட ஈசிஆர் பங்களாவில் கண்டுபிடிச்ச ஆய்வு முடிவை பிரச்சாரத்துல வெளியிட்டாரு.
துளசி செடியை நீங்கள் பக்திக்குன்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்க, அது புத்திக்குன்னு யாரும் புரிஞ்சுக்கல. சுவாசிக்கிற காற்றில் நல்ல காற்றை, உயிர் காற்றை இருபத்தி நாலு மணி நேரத்தில் இருபது மணி நேரம் மூச்சு காற்றை வெளியிடுது, நாலு மணி நேரம் ஓசோன் காற்றை வெளியிடுது. நம்ம முன்னோர்கள் அதை நடுவால் வச்சு குளிச்சுட்டு வந்து துளசி செடியை சுற்றி சுற்றி ஒரு நல்ல காற்றை கொஞ்சமாவது சுவாசிக்கிட்டோம்னு வச்சான். நீ அதை பத்தின்னு வச்சு இது எதுக்கு நம்ம வீட்லேயும் தள்ளி விட்ட? எதுக்கு ஆலமரம் அரச மரத்தை வச்சான்? ஏன் இங்கே புளிய மரம் வேப்ப மரத்தை வைக்கல? வேப்ப மரம் பகலில் மட்டும்தான் மூச்சு காற்றை வெளியிடும். ஆனால் ஆலமர அரச மரத்தை எதற்காக நமது முன்னோர்கள் நட்டார்கள் என்றால், அது இருபத்தி நாலு மணி நேரமும் ஆக்சிஜன் என்கிற மூச்சு காற்றை வெளியிடுவதால் அங்கே நட்டான்.
அறிவியல் ஆதாரங்களின்படி எந்த மரமும் இருபத்தி நாலு மணி நேரமும் ஆக்சிஜனை வெளியிடாது. ஆக்சிஜன் எப்ப வெளியாகும்? தாவரங்கள் ஒளிச்சேர்க்கையின் போது மட்டுமே ஆக்சிஜனை வெளியேற்றும். ஒளிச்சேர்க்கையானது சூரிய ஒளியுள்ள நேரத்தில் மட்டும்தான் நடக்கும். அப்ப ஒரு நாளைக்கு பன்னிரெண்டு மணி நேரத்திலிருந்து அதிகபட்சம் பதினாலு மணி நேரம் மட்டுமே ஒளிச்சேர்க்கை தாவரங்கள் நடக்கும். அப்ப மட்டும்தான் ஆக்சிஜன் வெளியாகும். அப்ப ஆலமரமும் அரச மரமும் இருபத்தி நாலு மணி நேரமும் ஆக்சிஜனை வெளியிடும்ன்ற சீமானோட கருத்து வடிகட்டின பொய். அப்புறம் துளசி செடி ஓசோனை வெளியிடும் அப்படிங்கிறதும் சுத்தமான உருட்டு. உண்மையில ஓசோனை வெளியிடும் உயிரினம் உலகத்துல எங்கேயுமே கிடையாது. இதையெல்லாம் கூட கேட்டு சிரிச்சுட்டு அட கோமாளின்னு கடந்து போயிடலாம். ஆனா அடுத்ததா சீமான் சொல்றதுதான் ரொம்ப டேஞ்சரான ஒண்ணு. தேள் கொட்டுச்சுன்னா யார்ட்டையும் சொல்லாம கடிச்ச இடத்த தண்ணியில காட்டினா விஷம் அங்கே நின்றும்னு ஒரு கருத்தை சொன்னாரு. இது ஒரு பைத்தியக்காரத்தனமான பேச்சு. தேள் கடிச்சிச்சுன்னா கடிச்ச இடத்துல தாங்க முடியாத வலி ஏற்படும். அதை தொடர்ந்து படபடப்பு, வியர்த்தல், தலை சுற்றுதல், மயக்கம், ரத்த அழுத்தம் கூடுறது அல்லது குறையிறதுன்னு கடிச்ச தேளை பொறுத்து பின்விளைவுகள் ஏற்படும். அப்படி எதுவுமே நடக்காம வலி மட்டும் தொடர்ந்தா கொஞ்சம் வீரியம் குறைவான தேள்னு அர்த்தம்.
காடுகளில் கிடைகளில் போய் படுப்போம். அப்போ தேள் கொட்டிடும். தேள் அப்படியே ஊந்து வந்து கடிச்சிடும். நீங்கள் என்னென்ன இயற்கையில் நீங்கள் பாருங்கள், நானே அனுபவிச்சு சொல்கிறேன் பாருங்கள். தேள் கொட்டிடுச்சு அப்படிங்கன்னா வேறு ஆரம்பிக்கும் விஷம். அது நல்ல துணியோட கொட்டிடுச்சு ஆமாம் அப்படின்னு பார்த்துட்டு யாருக்கிட்டையும் சொல்லாமல் போய் தண்ணிக்குள்ளே கையை விட்டுட்டிங்கன்னா அந்த விஷம் எங்கே இருந்தாலும் இறங்கி வந்து எங்கே கடிச்சதோ அங்கேயே நின்றுட்டு கொஞ்ச நேரம் வலிச்சிட்டு வலி நின்றும். இது வேறு யாரும் அனுபவிச்சதில்லை, நானே அனுபவிச்சது.
எதுவா இருந்தாலும் கட்டாயம் மருத்துவர்கிட்ட காட்டணும். அண்ணன் சொல்ற மாதிரி தண்ணியில கையை காட்டினா நாம மண்ணுக்குள்ளதான் போகணும், வச்சு புதைச்சிடுவாங்க. இப்படி செடி கொடி பூச்சின்னு பொய் பேசிக்கிட்டு இருந்தவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தல் பிரச்சாரத்துல அணுவை தொட்டாரு. அணுனா எந்த பொண்ணும் கிடையாது, அட்டாம். அந்த அணுவை பத்தி பேசினார். அணுவை கண்டுபிடித்தவர் ஆல்ஃபிரட் நோபல். அவர் தன் பெயரிலேயே ஒரு பரிசை அறிவித்து சென்றுள்ளார். அதுதான் உலகிலேயே உயரிய பரிசான நோபல் பரிசுன்னு அடிச்சு விட்டாரு. வெள்ளையா இருக்கிறவன் பொய் சொல்ல மாட்டாங்கிற மாதிரி சீமான் அண்ணன் அறிவானவர், நாலு எழுத்து படிச்சவருன்னு அவர் சொல்றதையும் இந்த ஜோம்பி கூட்டம் முழுசா நம்பிக்கிட்டு தெரியுது.
நான் சொல்லலை, அணு விஞ்ஞானிகள். உலகிலே பாதுகாப்பான அணு என்ற ஒன்றே கிடையாது. இதுவும் அணு விஞ்ஞானிகள் கூறியதுதான். அந்த அணுவை கண்டுபிடித்தவன் ஆல்பர்ட் நோபல். இது உலகில் பேரழிவை ஏற்படுத்தும் என்று தெரிந்து அவன் தன் பெயரிலே ஒரு பரிசை அறிவித்து விட்டு செத்து போனான். அதுதான் உலகினுக்கு மிக உயர்ந்த விருதாக பரிசாக பாராட்டப்படுகிற போற்றப்படுகிற நோபல் பரிசு.
ஆனா அதெல்லாம் உண்மை கிடையாது. ஜான் டால்டன் அப்படிங்கிறவர் தான் அணுவை கண்டுபிடிச்சாரு. அண்ணன் சொன்ன ஆல்ஃபிரட் நோபல் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஆறுல டைனமட்டுங்கிற வெடிபொருளை கண்டுபிடிச்சவர். இவர் தன்னோட சொத்தின் பெரும் பகுதியை நோபல் பரிசு வழங்குவதற்காக எழுதி வச்சுட்டாரு. அதனாலதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு முதல் அவர் பேர்ல நோபல் பரிசுகள் வழங்கப்பட்டு வருது. திமுகன்னு எழுதி வச்சாலே நாம் தமிழர் தம்பிகள் நக்க வந்துடுவாங்க. அப்ப அண்ணன் மட்டும் சும்மாவா இருப்பாரு?
எப்படியெல்லாம் முடியுமோ எல்லா வழியிலையும் திமுக பத்தி பொய் புரட்டுகளை எல்லா மேடைகளையும் அவுத்து விட்டாரு. தேர்தல் பத்திரம் மூலம் தூத்துக்குடி வேதாந்தா நிறுவனத்திடமிருந்து திமுக பணம் வாங்கினதா சீமான் சொன்னாரு. இந்த பொய்ய மொத்த ஜோம்பி கூட்டமும் திரும்ப திரும்ப சொல்லி திமுக மீது அவதூறு பரப்புனாங்க. ஆனா உச்சநீதிமன்ற உத்தரவின்படி ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா தேர்தல் பத்திரங்கள் தொடர்பான தரவுகளை ஆன்லைன்ல வெளியிட்டுச்சு. அதுல வேதாந்தா நிறுவனம் ரூபாய் நானூத்தி ரெண்டு புள்ளி நாலு கோடிக்கு வாங்கிய தேர்தல் பத்திரத்துல அதிகபட்சமா பாஜகவுக்கு இருநூத்தி முப்பது கோடியும் காங்கிரசுக்கு நூத்தி இருபத்தி ஐந்து கோடியும் கொடுத்திருக்கு. இதை தவிர வேறு சில கட்சிகளுக்கும் வேதாந்தா குழுமம் தேர்தல் பத்திரம் மூலமா பணம் வழங்கியிருக்காங்க. ஆனா அதுல திமுக கிடையாது. திமுகவுக்கு தேர்தல் பத்திரம் மூலமா வேதாந்தா நிறுவனம் எந்த பணத்தையும் வழங்கல. ஒரு காலத்துல பெரியார், அண்ணா, கலைஞர் வழியில சமூக நீதி பேசிக்கிட்டு இருந்த சீமான் கொள்கையோட துட்டு தான் முக்கியம்னு இப்ப மதம் சாதி சார்ந்த இன அரசியல் புரோக்கரா இருக்காரு. அப்படி அண்ணாவை தாழ்த்தி மூக்கையா தேவரை உயர்த்தி பேசணும்னு ஒரு புது பொய்யை அவுத்து விட்டாரு. அண்ணாவுக்கு தற்காலிக சபாநாயகரா இருந்து பதவி பிரமாணம் செய்து வைத்தவரே மூக்கையா தேவர் தான் சொன்னாரு. இதே பொய்ய அந்த கட்சியை சேர்ந்த காளியம்மாளும் சொன்னாங்க.
அண்ணா வந்து முதலமைச்சர் ஆகிறார். அவருக்கு பதவி பிரமாணம் செய்து வைத்ததே எங்க தாத்தா மூக்கையா தேவர் தான். ஏன் வரலாற்றை நீங்க சொல்லி தரல? வந்தவன் போனவன் வரலாற்றெல்லாம் பாட புத்தகத்துல வச்சீங்க. ஒரு சாமானியனும் சாதனை படைக்க முடியும் என்று சரித்திரமாக வாழ்ந்த ஒரு மனிதனுடைய வரலாற்றை ஏன் பாட புத்தகத்துல வைக்கல?
படிக்காத பாமரனுக்கு கூட தெரியும் முதலமைச்சருக்கு பதவி பிரமாணத்தை ஆளுநர் தான் செஞ்சு வைப்பார்னு. திமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு முதல் முதல் தேர்தலை ஜெயிச்சு அண்ணா தமிழ்நாட்டின் முதலமைச்சரானாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு மார்ச் ஆறாம் தேதி முதலமைச்சரா பதவியேற்ற அண்ணாவுக்கு இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி அப்ப ஆளுநரா இருந்த சர்தார் உஜ்ஜால் சிங் அப்படிங்கிறவர் தான் அண்ணாவுக்கு பதவி பிரமாணம் செஞ்சு வச்சாரு. இப்படியான அரசியல் அடிப்படையே தெரியாத ஜோம்பியன்ஸ் தான் இந்தியாவுல இல்லாத அதிபர் பதவியில அண்ணனை உட்கார வச்சே தீருவோம்னு ஒவ்வொரு தேர்தலையும் தேர்தல் ஆணையத்துக்கு இனமா டெபாசிட் பணத்தை கட்டிட்டு பயிற்சி எடுத்துட்டு இருக்காங்க. அண்ணா கோட்டா முடிஞ்சு சீமான் அடுத்து கலைஞர் கிட்ட வந்தாரு. கலைஞர் நினைவிடத்துக்கு ரூபாய் முப்பத்தி ஒன்பது கோடி செலவிடுறாங்க, ஆனா ஈழ தமிழர்களுக்கு வீடு கட்டித்தர அஞ்சு கோடி தான் செலவிடப்படுதுன்னு அடிச்சு விட்டாரு. முகாம்களில் மிகவும் பழுதடைந்த நிலையில் உள்ள ஏழாயிரத்தி நானூத்தி அறுபத்தி ஒன்பது வீடுகள் இருநூத்தி முப்பத்தி ஒரு கோடியே ஐம்பத்தி நாலு லட்சம் ரூபாய் செலவுல புதுசா கட்டித்தரப்படும். இதுல முதல் கட்டமா மூவாயிரத்தி ஐநூத்தி பத்து வீடுகள் கட்டுவதற்கு நடப்பு நிதியாண்டுல ரூபாய் நூத்தி எட்டு புள்ளி எண்பத்தி ஒரு கோடி நிதி ஒதுக்கப்படும்னு தமிழ்நாடு அரசு சட்டசபையிலேயே அறிவிச்சது. இது இல்லாம முகாம்களில் உள்ள மின்சாரம், கழிப்பிடம், குடிநீர் போன்ற அடிப்படை வசதிகளை மேம்படுத்த தனியே ரூபாய் முப்பது கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்படும்னு சொன்னாங்க. அண்ணன் சொன்ன அஞ்சு கோடி எங்க இருக்கு? அரசு அறிவிச்ச இருநூத்தி அறுபத்தொரு கோடி எங்க இருக்கு? ஈழம் பேரை சொல்லி திரள் நிதி வாங்கி உல்லாச வாழ்க்கை வாழும் சீமானுக்கு அரசு திட்டங்கள் பத்தி என்ன தெரியும்? அடுத்த பொய்யும் கலைஞர் பத்தி தான். நீட் தேர்வை முதன் முதலில் காங்கிரஸ் கட்சி தான் கொண்டு வந்ததுன்னு சொன்னார். அது உண்மைதான். அப்போது அதனை வாழ்த்தியும் வரவேற்றும் கலைஞர் கடிதம் எழுதினார்னு அந்த உண்மையோட கொஞ்சம் மானத்தேனை சேர்த்துக்கிட்டாரு. இது தவறான தகவல், பொய் தகவல். காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் இருந்தப்ப ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு மருத்துவ படிப்பிற்கான நுழைவுத் தேர்வை எதிர்த்து பிரதமர் மன்மோகன் சிங் மற்றும் ஒன்றிய சுகாதார அமைச்சராக இருந்த குலாம் நபி ஆசாத் ஆகியோருக்கு அப்போதைய தமிழ்நாடு முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி கடிதம் எழுதினாரு. எப்படி எழுதினாரு? எதிர்த்து கண்டிச்சு எழுதினாரு. அதுக்கான எல்லா ஆதாரமும் இணையத்திலேயே இருக்கு. கலைஞர் நீட்னு டைப் பண்ணாலே வரும். படிச்ச ஜோம்பிகள் யாராவது இருந்தா போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அண்ணா கலைஞர் அடுத்த ஆர்டர் படி நேரா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கிட்ட வந்தாரு. திமுக தலைவர் மு க ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்த பிறகு நீட் தேர்வை ரத்து செய்வோம்னு நீட் தேர்வுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு அனிதா பெயர்ல நீட் பயிற்சி மையம் அமைக்கப்படும்னு சொல்றாருன்னாரு.
இப்ப என்ன தெரியுமா, நீட்டை ஒழிப்பேன்னு பேசிட்டு நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அனிதா பேர்லயே நீட்டுக்கான பயிற்சி முகாம். நீட்டை ஒழிக்கிறியா, பயிற்சி முகாம் நடத்துறியா? இல்லதான் ஒண்ணு.
அது அனிதா நீட் பயிற்சி மையம் கிடையாது, அனிதா அச்சீவர்ஸ் அகாடமி. அப்புறம் அங்க நீட்டுக்கெல்லாம் பயிற்சி அளிக்க மாட்டாங்க, பல்வேறு விதமான தொழிற்பயிற்சிகள் தான் அங்க அளிக்கப்படும். இந்த முட்டாள் தலைவர் தான் தமிழ் மக்களுக்கு ஈழம் அமைச்சு தரப்போறாருன்னு நம்பிக்கிட்டு இருக்காங்க ஜோம்பிங்க. தமிழ்நாட்டுல ஆட்சி மொழியாக தமிழ் இல்லைன்னு தூக்கத்துல இருந்து எழுந்திருச்சு ஒரு பொய்யை சொன்னார்.
தமிழ்நாட்டில் ஆட்சி மொழி இல்லை.
தமிழ்நாட்டுல தமிழ் தானே ஆட்சி.
அட,
நீங்க நீதிமன்றத்துல சொல்றீங்களா?
தமிழ்நாட்டில் ஆட்சி மொழி தமிழ் இல்லை.
சுமார் ஐம்பத்தி எட்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி தமிழ் ஆட்சி மொழியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி சட்டம் நிறைவேற்றப்பட்டுச்சு. அந்த சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு ஜனவரி மாதம் இருபத்தி மூணாம் தேதி அரசிதழையும் வெளியிடப்பட்டுச்சு. அப்ப தமிழ்நாட்டுல ஆட்சி மொழி தமிழ் தான். தமிழ் தமிழ்நாட்டுல ஆட்சி மொழியா இல்லையான்னு கூட தெரியாதவர் தான் தமிழ் தேசிய தலைவர். அப்புறம் ஒரு செய்தியாளர் சந்திப்புல பேசினவரு தன்னுடைய பிள்ளைகள் தமிழ் படிக்க இங்கே பள்ளிக்கூடங்கள் இல்லை, அதனால் ஆங்கில வழியில் படிப்பதாக சொன்னார்.
என் பிள்ளைங்க, என் மயங்க ரெண்டு பேரும் ஆங்கில வழியில படிக்கிறாங்க. நான் அவமானப்படுறேன். பள்ளிக்கூடம் இல்ல படிக்க, என் பிள்ளைய தமிழ் படிக்க பள்ளிக்கூடம் இல்ல.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தரவுகளின்படி இருபத்தி நாலாயிரத்தி முன்னூத்தி பத்து தொடக்க பள்ளிகள், ஏழாயிரத்தி இருபத்தி நாலு நடுநிலை பள்ளிகள், மூவாயிரத்தி நூத்தி முப்பத்தி அஞ்சு உயர்நிலை பள்ளிகள், மூவாயிரத்தி நூத்தி பத்து மேல்நிலை பள்ளிகள்னு தமிழ்நாட்டுல மொத்தமா முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஒன்பது அரசு பள்ளிகள் இருக்கு. இந்த எல்லா பள்ளிகளையும் தமிழ் ஒரு கட்டாய பாடமா கற்பிக்கப்படுது. இதுல எந்த ஸ்கூல்ல சேர்த்தாலும் ஒரே ஆனாவனா தான், ஒரே காங்காச்சா தான் சொல்லி தருவாங்க. இவர் குழந்தைங்களுக்கு வேற எந்த தமிழை படிக்க பள்ளி இல்லைன்னு சொல்றாருன்னு தெரியல. கும்பகோணத்துல நடந்த பிரஸ் மீட்ல பத்திரிகையாளர் ஒருவர் உங்கள் கட்சி ஒரு தொகுதியில் மூவாயிரம் ஓட்டுகள் மட்டும் வாங்கினால் போதுமா சார்னு கேட்க, அதுக்கு பதில் சொன்ன சீமான், மூவாயிரம் ஓட்டு எந்த தொகுதியில நான் வாங்கினேன், பதில் சொல்லுங்க, நான் தீ குளிக்கிறேன், தூத்துக்குடி சட்டமன்ற தொகுதியில முப்பத்தி ஏழாயிரம் ஓட்டுகளை நாங்க வாங்கியிருக்கோம்னு சொன்னாரு.
ஒரு தொகுதிக்கு இருபத்தி ஆயிரம் ஓட்டு வாங்கியிருக்கீங்களே, நீங்க தூக்கல தொங்குறீங்களா? தூக்கல தொங்குறீங்களா? முப்பத்தி ஏழாயிரம் ஓட்டு வாங்கியிருக்கேன் தூத்துக்குடியில, விஷம் குடிக்கிறீங்களா? அப்புறம் மூவாயிரம் ஓட்டு எந்த தொகுதியில வாங்கினேன்னு சொல்லுங்க, நான் தீ குளிக்கிறேன். பேசினா தம்பி தம்பி ஏ இதெல்லாம் பேசக்கூடாது. மூவாயிரம் ஓட்டு வாங்கினேன், முப்பதாயிரம் ஓட்டு எப்படி வாங்கினேன்? மூவாயிரம் ஓட்டு வாங்கினேன், முப்பதாயிரம் ஓட்டு.
நாம் தமிழர் கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தலில் துறைமுகம் தொகுதியில மூவாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ஏழு வாக்குகளும், கிருஷ்ணகிரி மாவட்டத்துல உள்ள தளி தொகுதியில மூவாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஆறு வாக்குகளும் வாங்கினாங்க. அப்புறம் seeman சொன்ன மாதிரி தூத்துக்குடி தொகுதியில முப்பத்தி ஏழாயிரம் ஓட்டுலாம் வாங்கல, முப்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு வாக்குகள் தான். ஆனா அண்ணன் இன்னமும் தீ குளிக்கல, விதவிதமா ஃபாரின் சரக்கை தான் குடிச்சிட்டு இருக்காரு. சீமான பாஜகவின் பி டீம்னு சொன்னா சீமானின் சங்கி தம்பிங்களுக்கு பயங்கரமா கோபம் வரும். ஆனா பச்சை துண்டை போட்டுக்கிட்டு பாக்குறது பூரா சங்கி வேலை தான். ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல சங்கி மூளை seeman ராகுல் காந்தி தன்னோட பூணூலை காட்டி தான் ஒரு பிராமணன்னு சொன்னதா அடிச்சு விட்டாரு.
அவர் அடிக்கல் நாட்டுவார் ராமர் கோயிலுக்கு நீங்க வாழ்த்துக்கள், கங்க்ராச்சுலேஷன் பாருங்க ராகுல் காந்தி சொன்னதுக்கு. ஆர்எஸ்எஸ் பிராமணர்களின் கூடாரம்னா நீ இப்படி பூணூல் எடுத்து நான் கவுல் பிராமணன் காட்டுறீங்க, என்ன இருக்கு?
ராகுல் காந்தி அப்படி சொன்னதற்கான எந்த ஆதாரமும் கிடையாது. தவிர ராகுல் காந்தி அவ்வாறு சொன்னதா ஒரு கோயில் பூசாரி தான் அடிச்சு விட்டாரு. அதுக்கு ஆதாரமா காட்டின போட்டோவும் போட்டோஷாப் மூலமா பண்ணப்பட்டது. அப்புறம் நொன்னன் ரொம்ப நாளா உருட்டுற இன்னொரு டாபிக் தற்சார்பு விவசாயம். சேலம் சித்த வைத்திய தாத்தா மாதிரி எல்லோரும் விவசாயம் பண்ணுங்கடான்னு புலம்புறாரு. காய்கறிகள் மரபணு மாற்றப்பட்டவை, எல்லோரும் டாக்டர் ஆனால் நோயாளி யாருன்னு அடுத்த செட் வாட்ஸ்அப் பொய்களும் நம்ம கிட்ட நிறைய இருக்கு. அந்த பர்னிச்சரை எல்லாம் அடுத்த வீடியோல உடைக்கலாம். நன்றி, வணக்கம்.